ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசி பாயாசம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஜவ்வரிசி, பால், மில்க் மெய்டு, சுகரு, பாதாம் பவுடர் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பாலை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜவ்வரிசியும் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா ஜவ்வரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த பாலில் நம்ம என்ன செய்கிறோன்னா மிக்ஸ் பண்ணுறோம். அந்த கெட்டிகள் இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோன்னா அந்த பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதோட ஃபைனல் லுக் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். இதுக்கப்புறம் என்ன செய்கிறோன்னா 500 கிராம் சுகர் இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணி மொத்தமாக கிண்டி எடுக்க போகிறோம். இதில் சுகர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அதை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்து மில்க் மேடு இந்த கரண்டியில் மூணு கரண்டி ஊற்றணும், சரிங்களா? 3 கரண்டி நம்ம ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு அதையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறோம். மில்க் மேடு வந்து இந்த டப்பாவில் இருக்கிறது தான். அதை வந்து 3 கரண்டி ஊற்றி அதையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்து பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் இருக்கு இல்லையா, 200 கிராம் இருக்கும். அந்த பவுடரை வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் வர வரையும் நம்ம சேர்க்கணும். எங்களுக்கு வந்து கலர் வர வரைக்கும் 200 கிராமு தேவைப்பட்டுச்சு. அதனால் நாங்கள் ஒரு பாக்கெட் ஃபுல்லாமே போட்டோம். உங்களுக்கு கலர் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத பார்த்து அந்த பவுடர் வந்து போட்டுக்கோங்க. இந்த 200 கிராம் தான் இந்த பாதாம் பவுடர், சரிங்களா? எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்துச்சு பார்த்திங்களா, கலரும் வந்துச்சு, ஸ்மெல்லும் அந்த மாதிரி பாதாம் ஸ்மெல் வந்துடும். அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நெய் ஊற்றி கிஸ்மிஸ் முந்திரியெல்லாம் போட போகிறோம். கிஸ்மிஸ் முந்திரியை எடுத்து வச்சுருக்கோம். அதோட ஏலக்காவும் கூட சேர்ந்து எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, ஏன்னா எல்லாமே கரிஞ்சிரும். அதனால் நல்லா காய விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த பாயாசத்தில் போடுறோம். போட்டுட்டு அதையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம்.
இதை நம்ம அடுப்பில் வச்சு பண்ணணுன்ற அவசியமே இல்லை. காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பால் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறினோடனே கெட்டியாயிரும்.
இது கெட்டியானதுக்கப்புறம் அந்த பாலை தூக்கி என்ன செய்கிறோம்
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அந்த பால் எக்ஸ்ட்ரா பால் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இந்த டெக்ஸ்சர்லாம் வந்துடும். அவ்வளோதான். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.